அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு வீடியோவில் வந்து சில ஃபன்னியான வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ அப்படிங்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப காமெடியாக இருக்குது. நம்ம பார்த்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ரொம்பவும் பார்த்திங்கன்னா சிரிப்பாக தான் இருக்குது. அந்த வீடியோ தான் நம்ம இன்றைக்கி வந்து உங்களுக்கும் காட்ட போகிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் மட்டும் நீங்கள் பண்ணிவிட்டுங்க. அப்படியே நம்ம சேனலை SUBSCRIBE பண்ணாமல் பார்த்தீங்கன்னா SUBSCRIBE பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
எக்ஸ்கியூஸ் மீ, என்ன பஸ் ஸ்டாப்ல மட்டும் டிராப் பண்ணிடுறீங்களா?
ஷூர், உள்ள வாங்க.
ஹெல்ப் பண்ணுற நம்ம ஆண்களை மிஞ்சிக்க யாருமே கிடையாது.
நான் சென்னை தாங்க.
சிங்கிளா?
நானும் சென்னை தாங்க.
ஒரு செகண்ட் இருங்க.
பாவிங்களா, சிங்கிள்னு சொல்லி மாட்டிக்கிட்டியா?
உன் புருஷன் என்கிட்டே சிங்கிள்னு சொல்றான், என்னன்னு பாத்துக்கோ.
பாத்தீங்களா, இந்த மாதிரி பல பேர் சிங்கிள்னு சொல்லி மோசமாக மாட்டிக்கிறாங்க. சிங்கிள்னு சொன்ன ஒரு குத்தமா கடைசியில் பாருங்க பொண்டாட்ட போட்டு கொடுத்துட்டான்.
எவ்வளோ ப்ரோ ஆச்சு?
Bro 99 rupees bro.
99 ரூபா ஆச்சு ப்ரோ.
Bro change.
வச்சுக்கானு கொடுத்துருக்கான். அப்பாவிங்களா, அங்க பாருங்க, 99 ரூபா
ஒரு ரூபா டிப்ஸ் கொடுத்துட்டு பிஜிஎம் போட்டு வந்து போனா
கேஜிஎஃப் யாசமா இருக்கான்.
என்னடா இது, காலையில இருந்து வியாபாரமே ஆக மாட்டேங்குது.
ப்ரோ 4 7 அப் ஒரு பெப்சி.
ப்ரோ மொத்தம் 200 ரூபாய் ஆச்சு.
ப்ரோ எனக்கு கண்ணு தெரியாது, இதுல எது 200 ரூபா எது 500 ரூபா ப்ரோ?
ஓ ஐ சி, உனக்கு கண்ணு தெரியாதா? அப்ப ஏமாத்திர வேண்டியதுதான் ப்ரோ. இது 500 ரூபாய், இது 200 ரூபா ப்ரோ.
அப்படியா ப்ரோ? அப்ப இந்த 500 ரூபாயில 200 ரூபா எடுத்துட்டு மிச்சம் 300 ரூபா கொடு ப்ரோ.
சரியான இதான். அதாவது அவனுக்கே பார்த்தீங்கன்னா ஆப்படிக்க பாருங்க, கடைசியில் கடவுள் இவனுக்கே ஆப்போசிட்.
இது ரெண்டுத்தையும் ஒரு கவர்ல போட்டு கொடுத்துறீங்களா?
ரெண்டுத்தையும் ஒரே கவர்ல போடணுமா?
ஆமா ஆமா ஆமா.
சூப்பர், ரெண்டுத்தையும் ஒரே கவர்ல போட்டு கொடுத்துட்டு இருந்த அம்மா.
ரெண்டுத்தையும் ஒரே கவர்ல போட்டு.
நல்லா புத்திசாலியான பொண்ணு, நல்லா பொழைச்சுக்கலாம்.
புரியுது, இப்போ புரியுது.
பேசாம வீட்டு விட்டு ஓடிடலாமா? வேணாம் வேணாம், நாளைக்கு மலையனூர் நாட்டம் பாட்டுக்கு வர டான்ஸ் ஆடணும்.
ஃபைனலா நம்மாலே.
ஹலோ பேபி, இந்த ஜென்மத்துல உனக்கும் எனக்கும் கல்யாணம் நடக்காது, நீ என்ன மறந்துரு.
அம்ல இன்னைக்கு காலையில தான் நம்ம கல்யாணம் நடந்துச்சு.
தெரியாம இவனுக்கு கல்யாணம் கால்
இவனுக்கு ஃபோன் பண்ணப்ப இவருக்கு ஃபோன் பண்ணிட்டேனே, லவ் பண்றப்பவே ஹஸ்பண்ட், அதனால தான் சேவ் பண்ண கூடாது.
வேற எவனோ சாப்பிட்டுட்டான்.
பல பேர் ஊருக்குள்ள இப்படிதான் இருக்கானா. என்ன ஓடி வரான் வேகமா.
மச்சான் அந்த சைடு போவாத.
ஏன்டா முதல்ல இருக்கா?
இல்ல.
பாம்பு இருக்கா?
இல்ல.
வெள்ளம் வருதா?
இல்ல, அங்க நெட்வொர்க் வருது.
ஐயோ, நம்ம பொண்டாட்டி கால் பண்றோம். வாடா வா, எஸ்கேப் ஆகலாம்.
பொண்டாட்டி பாருங்க எப்படி எஸ்கேப் ஆகுதான்ட்டு.
இங்க பாருடா, பார்ட்டிக்கு போறோம், ஃப்ரெண்ட்ஸ் கூப்பிட்டாங்கன்னு சொல்லிட்டு குடிக்க போனேன்னு வச்சுக்கோ, அப்படியே டைரக்டா எங்க அம்மா வீட்டுக்கு
அம்மா வீட்டுக்கு போறேன். குடிச்சா நான் டைரக்டா
ஆமா, டைரக்டா எங்க அம்மா வீட்டுக்கு போயிருவேன்.
நிஜமாவா சொல்றேன்?
ஆமா, நிஜமாதான்.
சத்தியமா?
சத்தியமா.
என்ன சத்தியமா வாங்குறான் என்ன தெரியலையா, பயப்பில்ல என்ன பண்ண போறான்னு தெரியல.
என்ன அவன் மாதிரி எடுத்து குடிக்கிறான் பாருங்க, அவ்வளோ தைரியம் பாருங்க அவனுக்கு. ஒருவேளை உண்மையிலே அம்மா வீட்டுக்கு போட்டுன்னு குடிக்கிறான்னு நினைச்சிடல.
உங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பு.
அட பாவிலா, உண்மையிலே அதான் பாருங்க.
அப்படியே போ.
ஒரு பேச்சு தான் சொன்னா குடிச்சா நாங்கள் அம்மா வீட்டுக்கு போயிடணும். அவன் முன்னாடி குடிச்சிட்டு இங்க பாருங்க, உங்க அம்மா வீட்டுக்கே போட்டான். அப்படி பாவி, ஒரு பேச்சு தான் வெளியே அடிச்சு விட்டான்.
ஏ பட்டு, ஒரு நிமிஷம் கண்ணை மூட.
எதுக்குங்க?
கண்ணை மூடு சொல்றேன்.
கண்ணை மூடுமா ஏதாவது கிஃப்ட் கொடுப்பான் போல இருக்குது.
இப்ப என்ன தெரியுது உனக்கு?
ஒண்ணுமே தெரியலங்க, ரொம்ப இருட்டா இருக்கு.
இதே மாதிரிதாம்மா நீ என் வாழ்க்கையில வந்ததுக்கு அப்புறம் என் வாழ்க்கையும் இப்படிதான் இருட்டாயிருச்சு.
அட பாவில, உண்மை சொல்லிட்டியே.
என்னால வீட்ல சாப்பிட முடியாது, நான் போய் கடையில சாப்பிட்டுக்கிறேன். உங்க சாப்பாடை நீங்களே வச்சுக்கோங்க.
என்னம்மா ஆச்சு, வெளிய நின்னுக்குறா?
இங்க பாருடா, வீட்ல சமைச்சு வச்சிருக்கேன், இப்ப போய் ஹோட்டல்ல சாப்பிட போறேன்னு சொல்றாடா.
வீட்டு சாப்பாடு நல்லதானே இருக்கும், எதுக்கு கடையில போய் சாப்பிடுனா வீட்டுல நல்லதா இருக்கும்.
அம்மா அந்த சாப்பாடு செய்யறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டு
அம்மா சமையல்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். அம்மா சமையல் மாதிரி யாருமே சமையல் பண்ண முடியாது.
உங்க வீட்டுல இருக்க சாப்பாடு வந்து சாப்பிடுறேன். அம்மா எப்படி நல்ல சாப்பாடு தான் செஞ்சிருக்கும். என்ன சாப்பாடுமா?
அதுவா, பாவக்காய் குழம்பு, பாவக்காய் வறுவல்டா.
சூப்பர் குழம்புங்க, பாவக்காய் குழம்பு பாவக்காய் வறுவல்னா எவ்வளவு டேஸ்ட் காம்பினேஷன்.
சாப்பாடு நீங்களும் புருஷனும்.
இப்படி வச்சா யாருமே தும்பாமல.